வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். காற்று சுழற்சி சுமத்ரா தீவு பகுதியை விட்டு நகரத் தொடங்கி இலங்கையை நோக்கி புறப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி இலங்கையை நெருங்கிவிடும். இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி இலங்கைக்கு மழை பொழிவை தொடங்கிவிடும். இருபத்தி ஒன்பதாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு முதல்ல மழைப்பொழிவை தொடக்கம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதியே மழை தொடங்கலாம். டெல்டாவிற்கு கூட இருபத்தி ஒன்பதாம் தேதியே தொடங்கலாம், வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி ஒன்பது வரை நீங்கள் அறுவடையை தள்ளி போட்டுக் கொண்டிருக்க வேண்டாம். இருபத்தி ஒன்பதாம் தேதி மதியத்திற்குள் அறுவடை செய்து வைக்கோல்கள் எல்லாம் பாதுகாத்திட, தானியங்களை பாதுகாத்திட கேட்டுக்கொள்கிறேன். இருபத்தி ஒன்பது மாலை வரைக்கும் உங்களுக்கு வாய்ப்பு வழங்கலாம். முப்பது அதிகாலை தான் மழை உறுதி. முப்பது காலையிலிருந்து டெல்டா உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜனவரி முப்பது, முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஒன்று, ரெண்டு தேதிகளில் மழை உறுதி. ஆனால் இருபத்தி ஒன்பதாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு உறுதியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு அமையலாம் இருபத்தி ஒன்பதாம் தேதியே. ஆனால் முப்பது உறுதி. ஆக இருபத்தி ஒன்பதாம் தேதி திடீரென்று மழை வாய்ப்பு அமைந்துவிட்டால் அந்த நேரத்தில் அறுவடையை முடித்து வைக்கோல் சிக்கிக் கொள்ளலாம். ஆகவே இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இரண்டு தினங்களில் இருபத்தி ஒன்பது காலை வரைக்கும் நீங்கள் அறுவடையை நீங்கள் வைக்கோல் போன்றவற்றை சேகரிக்கலாம். இருபத்தி ஒன்பது மதியத்திற்குள் உங்களுடைய அறுவடையை, முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடையை முடித்து விடுங்கள். நிறைய பேர் வானிலை அறிக்கையை கேட்கவே இல்லை. கடந்த மழையின் பொழுது கேட்டவர்கள் தான். ஆனால் நிறைய பேருக்கு அறுவடை இருக்கிறது, பல்வேறு பணிகள் இருக்கிறது. அவர்களே அறுவடையை சரியாக முப்பதாம் தேதி வைத்திருப்பார்கள், கண்டிப்பாக வைத்திருப்பார்கள். முப்பதாம் தேதி மழையை தொடங்கியதும் ஐயோ விட்டுவிட்டேன், நனைந்து விட்டது, இப்படி அப்படி என்று தன்னுடைய வேதனை குரல்களை தெரிவிப்பார்கள். அதுவும் நான் எனக்கும் தெரியும். கண்டிப்பாக தயவு செய்து முதலீடு உங்களுடையது, அதை மீட்டெடுப்பது உங்களுடைய பணி. ஆகவே தானியங்களை பத்திரப்படுத்துவதும் வைக்கோல் சேகரிப்பதும் பல்வேறு அறுவடை, மக்காச்சோளம், உளுந்து போன்ற எல்லா அறுவடையும் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை முப்பதாம் தேதியிலிருந்து மூன்று நான்கு நாட்களுக்கு இருக்கிறது. முப்பது, முப்பத்தி ஒன்று, ஒன்று, ரெண்டு தேதிகளில் தமிழ்நாட்டையும் கடந்து ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, தெலுங்கானா வரைக்கும் கூட மழை பொழிவு இருக்கிறது, கேரளாவிற்கும்.
நல்ல மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கு கனமழைப்பொழிவு, ஒரு சில இடங்களில் மிக கனமழைப்பொழிவு கூட தெரிகிறது. தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கன மிக கனமழைப்பொழிவு. ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை நீலகிரி வரைக்குமே மழை வாய்ப்பு இருக்கிறது. டெல்டா மாவட்டங்கள், வடகடலோரம், வட உள் மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. ஆக நாம் ஏற்கனவே அறிவித்ததில் லேசான மிதமான மழைப்பொழிவாக இருக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் கடந்த இரண்டு நாட்களாக பார்க்கும் பொழுது காற்றோட போக்கு வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி இருக்கும் என்பதனால வெயில் மற்றும் குளிர் இல்லாத வானிலையும் இடையிடையே வெயிலுக்கிடையே ஆங்காங்கே இடி மழை பொழிவும் நள்ளிரவு அதிகாலை என்று எல்லா நேரமுமே இருக்கும். குளிர் இருந்தால் தான் இரவுல மழை இருக்காது. ஆனால் குளிர் இருக்காது என்பதனால எந்த நேரமும் மழை இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரெயின், எந்த நேரம் வேணாலும் மழை இருக்கலாம். ஆனால் இருபத்தி நாலு மணி நேரமும் பெய்து கொண்டே இருக்காது. அது மேலே புரிஞ்சுங்க. அதாவது இரவு வந்து விட்டால் கடலோரத்தில் மழை பெரும்பாலும் இருக்காது. குளிர் குளிர் காற்றாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளெல்லாம் இரவுல மழை இருக்கும். ஆனால் இப்பொழுதைக்கு பார்த்தீங்கன்னா எந்த நேரம் வேணாலும் மழை இருக்கலாம். ஆகவே மழை பொழிவு நாட்கள் முப்பது முப்பத்தி ஒன்று பிப்ரவரி ஒன்று ரெண்டு இருபத்தி ஒன்பதாம் தேதியே மழை தொடங்க வாய்ப்பு தெரிகிறது. தென் மாவட்டங்களுக்கு உறுதியாகி இருக்கிறது இருபத்தி ஒன்பதாம் தேதியே. இலங்கைக்கு இருபத்தி எட்டு அல்லது இருபத்தி ஒன்பதிலிருந்து தீவிரமடைந்துவிடும். ஆக முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும் அறுவடை செய்திடுங்கள். அதற்காக மழையை கண்டு அச்சப்பட வேண்டாம். அதற்காக எல்லாமே உங்களுடைய யோசனைக்கு விட்டு விடுகிறேன் எல்லா முடிவுக்கு. ஆனால் முப்பது முப்பத்தி ஒன்று சில இடங்களிலே கனமழை இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே தென் மாவட்டங்களில் மிக கனமழை பொழிவு இருக்கும். பரவலாக மிதமான முதல் சற்று கனமழை இருக்கும். கர்நாடக எல்லையோரம் கூட மிதமானது முதல் சற்று கனமழை ஆங்காங்கே இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மழையோட தீவிரத்தன்மை சற்று அதிகரித்திருக்கிறது. மழை பொழிவின் அளவும் கூடுதலாக தெரிகிறது. அதாவது ஏற்கனவே தூறல் நனைக்கும் மழை என்று கர்நாடக எல்லையோரம் சொல்லியிருந்தோம். இப்போ மிதமான மழை பொழிவு வரைக்கும் பொழிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் போன்ற மாவட்டங்களில் உளுந்து அறுவடை, நெல் அறுவடை பல்வேறு பணிகள் நடந்து கொண்டிருக்கிற நிலையில் திட்டமிட்டுக் கொள்ளுங்கள் அறுவடையை. அதே போல் விளை விதைப்புக்கும் அதே போல தான். உங்களுடைய நிலத்தின் தன்மை எல்லாம் உங்களுக்கு தான் புரியும். ஆனால் மழைப்பொழிவு முப்பது முப்பத்தி ஒன்று பிப்ரவரி ஒன்று ரெண்டு தேதிகளில் இருக்குது. முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்யும் பொழுது முதிராத நெல் தானியங்களை பற்றி சற்றே குழப்பமடைய வேண்டாம். மூன்றாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை இடைவெளி இருக்கிறது. அடுத்த சுற்று இடைவெளி பத்தாம் தேதி மழை வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினான்காம் தேதி பிப்ரவரியில் மழை இருக்கும். கொஞ்சம் தள்ளி போகிறது. ஏன்னா இதுலேயும் தள்ளி போகிறது. இருபத்தி எட்டு எதிர்பார்த்தது முப்பதாம் தேதி ஆயிருக்கிறது. அதனால் அதுலேயும் ஒன்பதாம் தேதி எட்டாம் தேதி எதிர்பார்த்தது பத்தாம் தேதியாக தள்ளி போகிறது. பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்றாக இருக்கும் பிப்ரவரியில். அதனால மூன்றாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி வரை இடைவெளி இருக்கிறது பிப்ரவரிலையும். அதில் அறுவடை செய்யலாம். மீண்டும் பத்தாம் தேதிக்கு மேல் ஒரு மழை இருக்கிறது. அதற்கு பிறகும் இடைவெளி இருக்கிறது. இடைவெளியும் ஒரு வாரத்துக்கு இருக்கும். மழைப்பொழிவும் ஒரு வாரத்துக்கு கழித்து ஒரு வாரத்திற்கு, அதாவது ஒரு வாரம் கழித்து மூன்று நாள் மழை, பிறகு ஒரு வாரம் இடைவெளி, பிறகு மூன்று நாள் மழை என்று மழைப்பொழிவு இருக்கும். பத்து நாட்களுக்கு ஒரு முறை மழை இருக்கும். பிப்ரவரியை விட மார்ச் ஏப்ரல் மே மழை இருக்கிறது என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். ஆகவே மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதத்தில், அதாவது மார்ச் மாதம் சூரியன் குத்துக்கதிர் வந்ததும் மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். ஏப்ரல் மேல கண்டிப்பாக ஒரு கனமழை பொழிவே இருக்கிறது. மாதத்திற்கு ஒரு சுற்று குறைந்தபட்சம் கனமழை பொழிவு கொடுக்கக்கூடிய நிகழ்வு இருக்கு. ஒரு சுற்று மழை நான்கு நாட்களுக்கு, மாதத்துக்கு நான்கு நாள் கனமழை, ஏப்ரலில் நான்கு நாள், மேலே நான்கு நாள் இருக்கு. இடையிடையே சாதாரண மழைப்பொழிவுகளும் சாதாரண நிகழ்வுகளால் இருக்கும். வெயில் சராசரி வெயில், சராசரிக்கு கூடுதல் மழை, இதுதான் நம்ம நீண்டகால அறிக்கையில் தொடர்ந்து அறிவித்துக் கொண்டே இருக்கிறோம். ஆக மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக உறுதியாக முப்பது முப்பத்தி ஒன்று உண்டு. இருபத்தி ஒன்பது தென் மாவட்டங்களுக்கு, இருபத்தி எட்டு முதல் இலங்கைக்கு, டெல்டா மாவட்டங்களுக்கு இருபத்தி ஒன்பதே வரலாம் என்பதை நினைவில் கொண்டு கருத்தில் கொண்டு, வரலைன்னா வரலைன்னா கூட இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பதாம் தேதி பொழுது விடியும் பொழுது மழையுடன் பொழுது விடியும் முப்பதாம் தேதி என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க வேண்டும். வானிலை மாறுதல் அறிந்து திட்டமிட்ட பணி செய்திட வேண்டும். இதுவரை வானிலையை பார்க்காமல் அறுவடை வைத்துக் கொண்டிருப்பவர்கள் ஒரு என்ன சொல்றதுன்னா, தன்னுடைய முதலீடை பற்றி முதலீடு நஷ்டமடையும் பொழுது கவலைப்படுகிறார்கள். ஆனால் வானிலையை பார்க்க வேண்டும் என்கின்ற கவலை இல்லை இருக்கிறார்கள். ஆகவே இப்படி தான் பல பேர் அவசரப்பட்டும் அறுவடை செய்வார்கள் சில பேர். ஆகவே துல்லியமாக இடைவெளி எப்பொழுது, மழை எப்பொழுது, எங்கே எப்படிப்பட்ட மழையெல்லாம் அறிந்து இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடவும், வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும் அப்டேட்ஸ் இணைந்திருக்கவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.